ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் நிஜமாவே நடந்துச்சா? வெறும் உடான்ஸ் சார்.
உங்க தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா இருந்தாரா?
இருந்தார்,
ஆஹா, நல்ல மனுஷனா?
ரொம்ப நல்ல மனுஷன்.
ஓ, எப்படி சார் தெரியும்?
எங்க தாத்தா சொல்லியிருக்காரு
ஆ, உங்க தாத்தா சொன்னா நம்புவீங்க. இது வியாசர் வால்மீகி எல்லாருக்கும் தாத்தா சார். இது சொன்னா நம்ப மாட்டீங்களா? அது எழுதி வச்சாக்க
சார். இதெல்லாம் பிராமணங்க டாமினேட் பண்ணணும்னு சொன்ன கதைங்க சார் இதெல்லாம்.
பிராமணங்க சொன்ன கதைங்க. வியாசரும் பிராமணர் இல்ல, வால்மீகியும் பிராமணர் இல்ல. வியாசர் ஒரு மீனவ பெண்மணிக்கு பிறந்தவர், வால்மீகி ஒரு வேடுவர். இவங்க ரெண்டு பேரும் பிராமின்ஸ் சொல்லியிருக்காங்களா? சரி, அவங்க யாரை பத்தி சொன்னாங்க? வால்மீகி சொன்னது ராமரை பத்தி. ராமர் ஒரு சத்திரியர், பிராமணர் இல்ல. வியாசர் சொன்னது கிருஷ்ணரை பத்தி. கிருஷ்ணர் யாதவ குலத்தை சார்ந்தவர், அவரும் பிராமணர் இல்ல. ஏன் சார் சொன்னவங்களும் பிராமணர் இல்ல, சொல்லப்பட்டவங்களும் பிராமணர் இல்ல, எதுக்கு அவங்க சொல்லணும்? இது பிராமின் டாமினேஷனுக்காக சொல்லப்பட்டதுன்னு எப்படி சொல்றீங்க? அப்படி.